என்னோட பெயர் சுரேஷ்குமார். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு நான் இன்னொரு கேள்வி கேட்கறதுக்கு விரும்புகிறேன். 786 எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க?
இந்த 786 இருக்குல்லங்க, இதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு இஸ்லாமியர் செய்யக்கூடிய செயல் இஸ்லாத்தோடு தொடர்பு படுத்தலாமான்னா அது ஒரு சில விஷயங்கள் தான். அது திருக்குர்ஆன்ல கூறப்பட்டது, நபிகளார் சொல்லியிருக்காங்கன்னா அது ஓகே. ஆனா இந்த 786 எல்லாம் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஒரு கடிதம் எழுதும்போது 786ன்னு போடுங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா சொன்னது கிடையாது. அல்லது எங்களுக்காக அருளப்பட்ட அந்த அருள்மறை வேதம் இருக்குல்ல திருக்குரான், அந்த திருக்குர்ஆன்ல அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா அதுலேயும் சொன்னது கிடையாது. அப்ப இந்த 786னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம், அல்லாவின் பெயரை கொண்டு தொடங்குகிறேன் அப்படிங்கிற அந்த அரபு எழுத்து இருக்கு இல்லையா, இதை என்ன செய்யறாங்கன்னாக்கா இந்த சீன நியூமராலஜி இவர்கள் என்னன்னா அந்த ஆங்கில எழுத்துக்கு ஒவ்வொரு நம்பரும் ஒன்று ஒன்று போடுவாங்க. ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 4 இப்படின்னு ஒவ்வொரு எழுத்து போடுவாங்க. இதை நம்ம மக்களும் என்ன செய்யறதுன்னா இஸ்லாமியர்களும்